என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித லூர்து அன்னை திருத்தலத்தின் 75வது ஆண்டு துவக்க விழாவிற்கு உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். 1951ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் லூர்து அன்னை திருத்தலம் தனி பங்காக உருவாகி தனது 75வது ஆண்டை இந்த ஒரு யூபிலி கொண்டாட்டத்திற்கும், சலேசியர்கள் இந்த பங்கிலே 50 ஆண்டுகளை நிறைவு செய்யக்கூடிய பொன்விழா கொண்டாட்டத்திற்கும் உங்கள் அனைவரையும் வரும் செப்டம்பர் 24ஆம் தேதி அன்போடு வருக வருக என்று மீண்டும் அழைக்கின்றோம்.